சேது ரூம்ல இருக்காரு. ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுறாரு. இங்க பாருங்க, நான் லாயர் பேசுறேன். நாளைக்கு உங்களுக்கு கோர்ட்டுக்கு நீங்க வரணும். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க உங்களோட டிவோர்ஸ்க்காக அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே சேது ரொம்ப ஃபீல் பண்றாரு. ஐயோ நாளைக்கு கோர்ட்டுக்கு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமா யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு வராரு. பாட்டி பாக்குறாங்க. என்ன சேது ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுவா அப்பத்தா நாளைக்கு கோர்ட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்றாரு. மலர் அதுக்குள்ள வராங்க. வந்த உடனே சொல்றாங்க, இது என்ன பெரிய விஷயமா, உங்களுக்கு தமிழை பிடிச்சிருக்கு, சேர்ந்து வாழணும்னு ஆசை இருக்கு, அப்போ நீங்க கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கிடுங்க, அவ்வளவுதான், இது என்ன பெரிய விஷயமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்றாங்க. ஆ நல்ல ஐடியாவா இருக்கே, சூப்பர் அப்படின்னு சேது சொல்றாரு. ம் அப்பத்தா நாளைக்கு நான் போயிட்டு எனக்கு டிவோர்ஸ்லாம் வேண்டாம், நான் கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன், நான் சொல்லட்டுமா அப்படின்னு சேது சொல்றாரு. நல்ல முடிவு ஐயா, நல்ல முடிவு எடுத்திருக்க, இப்படிதான் இருக்கணும். இங்க பாருப்பா, உன்னோட பொண்டாட்டி தான் உனக்கு எல்லாமே சரியா, ஏதோ கோவத்துல பண்ணிட்ட, நீ போயிட்டு அதை வாபஸ் வாங்கிடு, நீ தமிழோட சேர்ந்து வாழ், அதுதான் உனக்கு நல்லா இருக்கும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தான் சந்தோஷப்படுறாங்க. நீங்க ரெண்டு பேரும் நூறு வருஷம் நல்லா இருக்கணும், அதுதான்ப்பா என் ஆசை அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் எப்பவும் போல ரூம்ல இருக்காங்க. துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு இருக்காங்க. அப்போ ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுறாங்க லாயர். இங்க பாருமா, நாளைக்கு கோர்ட்டுக்கு வரணும், ஆனா உங்க வீட்டுக்காருக்கு நான் ஃபோன் பண்ணேன், நாளைக்கு நாங்க கோர்ட்டுக்கு வரல, கேஸை வாபஸ் வாங்குறேன், எங்களுக்கு டிவோர்ஸ் வேண்டான்னு சொல்லிட்டாரு அப்படின்னு லாயர் சொல்றாங்க. அதை கேட்டோடனே தமிழ் அப்படி ஷாக் ஆகுறாங்க. என்ன எதுக்காக இவர் இப்படி சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அப்படி சேது வராரு ரூம்குள்ள. வந்தவொடனே அப்படியே பாக்குறாங்க. எதுக்கு நாளைக்கு கோர்ட்டுக்கு வரமாட்டேன்னு சொன்னீங்க அப்படின்னு தமிழ் கேட்குறாங்க. இங்க பாரு தமிழ், நான் வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், அதனால தான் உன்னை விட்டு நான் பிரியணும்னு நினைச்சேன். இப்போ நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டேன், நீ தான் என் பொண்டாட்டின்னு எனக்கு தோணுது, தயவு செய்து புரிஞ்சுக்கோ, நான் உன் கூட சேர்ந்து வாழணும், உன்னை விட்டு பிரியிற எண்ணமே எனக்கு இல்லை, அதனால நான் உனக்கு டிவோர்ஸ் தர மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே தமிழ் அமைதியா இருக்காங்க. ஆமா அப்படியே நல்லவ மாதிரியே நடிக்கிறது, அன்னைக்கு எப்படிலாம் பேசினார் இல்ல அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அன்னைக்கு எப்படி பேசுனீங்க, வயிற்றுல வரது என் வளர்றது என் குழந்தையே இல்லைன்னு சொன்னீங்கல்ல, ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஒரு பொண்டாட்டி எதை வேணா தாங்கிப்பா, ஆனா வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு நான் அப்பா இல்லை அப்படின்னு சொன்னதை ஜென்மத்துக்கும் மறக்கவே மாட்டா அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. தமிழ், நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான், அதுக்காக நான் வந்து உன்னை தண்டிக்கணும்னு நான் நினைக்கல, ஆனா நான் ஏதோ கோவத்துல பண்ணிட்டேன், ஆனா நீ என்னை தண்டிச்சிடாத சரியா, புரிஞ்சுக்கோ ப்ளீஸ், நான் பண்ண அதே தப்ப நீ பண்ணிடாத அப்படின்னு சேது அப்படியே கெஞ்சுறாரு. தமிழ் ஒரு நிமிஷம் அப்படியே பாக்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. என்ன இவர் இப்படி மாறி இருக்காரு, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க.